வணக்கம், நான் ungal paul. உனக்கு இன்றைக்கி வந்து 2 ஃப்ளோர் உள்ள வீடு வந்து நம்ம வந்து wire எப்படி இழுத்துருக்கோம், எங்கெங்கே போர்டு வச்சுருக்கோம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இது வந்து ground floor plus first floor கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு கொஞ்சம் ஆல்ரெடி wire தான் இழுத்தாச்சு. கன்சீல் வீடியோ தான் போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். வந்து இது வந்து நம்ம பைக்கு, electrical பைக்கு ஏதாவது அதான் சார்ஜ் போடுற மாரி அதுக்காக ப்ரொவிஷன், பவர் ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். 4 ஸ்கொயர் 1000 பேஸ் அண்டு நியூட்ரல் கொடுத்துருக்கோம், எர்த்து ப்ளஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து என்ட்ரன்ஸ் போர்டு. இதில் ஒரு 2 way plus calling bell switch அதேமாரி வரும். நம்ம வந்து நியூட்ரல் வந்து பிளாக்கில் போட்டிருப்போம். 1.5 இந்த போர்டுக்கு தான் போதும் நம்மளுக்கு. பவர் வந்து ரெட்டில் போட்டிருப்போம். இது வந்து ஹாலு, ஐ ரூஃபு மேலே ஐ ரூஃப் ஐ சீலிங் இருக்குது. என்ட்ரன்ஸ் ஆனமும் ஒரு போர்டு, இதுலேருந்து என்ட்ரன்ஸ் டோர் திறந்தனுமோ ஒரு போர்டு. இதில் வந்து ஒரு பேஸு செட்டு 1.5 செட்டு வாங்கியாச்சு, இப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம இன்வெர்ட்ரு ப்ளஸ் பவர் லோடு எல்லாமே எடுத்து வந்துருக்கோம். இங்கே சாமி ரூம் வருதுன்னு சொல்லிட்டாங்க, அதுக்காக ப்ரொவிஷன் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கபோர்டு அடிக்கிறப்போ கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாரி இருக்கும். இது வந்து நம்ம டிவி கண்ட்ரோலு சர்க்கியூட் போர்டு ஃபுல்லாக. கீழ் வீட்டுக்கு எல்லாமே 6 ஸ்கொயர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏசிக்கு வந்து 4 ஸ்கொயர் போட்டிருக்கோம். பெரிய பெரிய ரூமாக இருக்கிறதுனால. கிச்சனுக்கு வந்து 2.5 போட்டிருக்கோம். ஹீட்டருக்கு 2.5 போதும், அதுக்கேற்ற மாரி போட்டிருக்கோம். ஃபுல்லாக 3 பேஸு 6 ஸ்கொயர் நம்ம கொண்டு வந்து இறக்கியிருக்கோம் இங்கே மீட்ரு பாக்ஸ்லேருந்து. மற்ற மேலேருந்து ஒரு 3 பேஸு கொண்டு வந்து தனியாக மேலே சர்க்கியூட்டு தனியாக வச்சுருக்கோம். கீழே வந்து ஒரு 1.5 செட் எடுத்துகிட்டு இங்கே வந்து டிவி வைக்கிறாங்க. இங்கேருந்து சுவிட்சஸ் போட்டால் அங்கே தான் ஒர்க் ஆகும். இங்கே ஷோகேஸ் மாரி அடிச்சிருவாங்க. அப்போ வந்து சுவிட்சஸ் அங்கே போடுற மாரி இருக்கும். அங்கே 1.5 மட்டும் போதும் நம்மளுக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹால்லேயே 2 போர்டாக பிரிச்சிருக்கோம். அங்கே ஒரு போர்டு பிரிச்சிருக்கோம், இங்கே ஒரு போர்டு பிரிச்சிருக்கோம். அப்போ தான் 12 மாடல் வச்சு பெரிய பெரிய போர்டு வைக்க தேவையில்ல. நம்ம இதில் fan point wall mounting fan தான் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஹை ரூஃபாக இருக்கிறதுனால இதுக்கு ஒரு 1.5 செட்டு எடுத்து வந்துருக்கோம் தனியாக. நியூட்ரல் எல்லாம் தனியாக நம்ம பிளாக்கில் அடிச்சிருக்கோம். இது பாயிண்ட் எல்லாம் தனியாக டேப் அடித்து வச்சுருவோம். யூபிஎஸ்க்கு பார்த்து எல்லோ கலர் போட்டிருப்போம், இங்கே எர்த்துக்கு எர்த்துக்கு போட்டிருப்போம். இந்த சைடு வந்து அந்த சைடு ஒரு பெடசல் போடுற மாரி, ப்ளஸ் அதுக்கிட்ட மீன் தொட்டி வருது, அதுக்காக ப்ளக் பாயிண்ட்டு பெடசல் போடுற ஃபேன் போடுற மாரி அதுக்காக ப்ளஸ் ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் 1.5 போதும். இப்போ கிச்சன் என்ட்ரன்ஸ் ஆனதுமே ஒரு switch போர்டு, இதுக்கு வந்து 1.5 கொடுத்துட்டு இதுக்கு வந்து லைட்டிங் லோடு அப்படியே கொடுத்துருப்போம். இதுக்கு வந்து ஏசிக்கு நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வந்து 2.5 கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு தனியாக நியூட்ரலு பேஸு தனியாக எடுத்து வந்துடுவோம். நம்ம இன்வெர்ட்டருக்கு தனியாக, யூபிஎஸ் தனியாக. இதில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் 2.5 கொடுத்துருக்கோம். இதில் ஒரு மிக்சி கிரைண்டர் வரும், அதையும் ஃப்ரிட்ஜு போடையும் லூப் பண்ணி விட்ருவோம்.
இதுக்கு ஒரு இண்டிவிஜுவலாக 2.5 கொடுத்துட்டு சிமிலிக்கு கிச்சன் சிமிலிக்கு போட்டிருக்கோம், ஆர்ஓக்கு போட்டிருக்கோம். இங்கே தான் பவர் லோடு அப்படியே 2.5 நம்ம தனித்தனியாக கிச்சன் இருக்குதுன்னா ஒரு 2 லோடாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். லைட்டிங் லோடு கண்டிப்பாக 1.5 போடுங்க. நம்ம கிச்சன் லோடும் லைட்டிங் லோடும் தனித்தனியாக போடுங்க, ஒன்றா போட்டுறாதீங்க. இது வந்து இந்த பாத்ரூமுக்காக உள்ள லோடு. இதில் ஹீட்டருக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்கோம், ஆனால் வைக்கல, கன்சீல் பண்ண வீடியோ போட்டிருக்கேன் நான், பாருங்கள். ஏன்னா 2.5 கொண்டு வந்துருக்கோம். வெளி லைட்டு ப்ளஸ் இங்கே ஒரு ஆர்ஓக்கு வந்துடும். ஆர்ஓக்கு நாங்கள் உடச்சி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து 2.5 செட்டு கொண்டு வந்திருக்கோம் தனியாக ஹீட்டருக்கு. அது இல்லாமல் இன்வெர்ட்ரு ஒயர் காமனாக எல்லாத்துக்கும் கொண்டு வந்துடுவோம் நாங்கள். இப்போ கிச்சன்னா கிச்சனுக்கு கொண்டு வந்து ஒரு 4 போர்டுக்கு இறக்கிப்போம். ஹால்னால் ஹாலில் ஒரு 4 போர்டுக்கு இருந்துச்சுன்னா ஒரு 1 ஸ்கொயர் எம்எம்மே போதும். அதுக்கு உள்ளது நம்ம ஹெவியாக போடணுன்னு அவசியம், தனித்தனியாக இழுக்கிறதுனால ஹெவியாக போட தேவையில்ல. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஹை சீலிங்கில் வந்து நம்ம பார்ட்ரு தான் பீடிங் லைட்டு தான் அடிக்க போகிறோம், ப்ரொஃபைல் லைட் தான் அடிக்க போகிறோம். அந்த வீடியோ தனியாக போடுறோம் உங்களுக்கு ஃபுல்லாக. இது வந்து என்ட்ரன்ஸு, படிக்கட்டு என்ட்ரன்ஸ் போர்டு. மேலே உள்ள ஹை ரூஃப் லைட்டு எல்லாமே இங்கே தான் வரும். 2 வே கீழேருந்து மேலே போடுறதுக்கு லைட்டு இங்கே தான் வரும். மற்றபடி எல்லா லைட்டும் இங்கே வரும். ஏன்னா மேலே போய் போடுறதுக்கு கீழேருந்து அந்த லைட்டு ஹை ரூஃப் லைட்டு எல்லாமே போட்டுக்கலாம். நம்ம ஹை ரூஃப்னா நம்ம டெக்கரேஷன் லைட்டு மட்டும் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 1.5 செட்டு மட்டும் போதும் அதுக்கு. இப்போ ரூம் என்ட்ரன்ஸ் ஆனோமே நம்ம வந்து இந்த சைடில் வந்து என்ட்ரன்ஸ் ஆனோமோ ஒரு டோரை தள்ளிடணுமோ ஒரு போர்டு வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு 1.5 set phase, neutral, earth, UPS எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். நம்ம தனியாக பாயிண்ட் எல்லாத்தையும் தனியாக லூப் பண்ணி வச்சுருப்போம். இந்த போர்டுலேருந்து 2 வேக்கு தனியாக போர்டு வச்சுருக்கோம். போர்டு எல்லாம் நம்ம கதவு அணைது அந்த தாலி வச்சுட்டோம். இது 2 வே, இதில் 2 வேக்கு வந்துடும். இங்கே ஒரு ஏசி ப்ரொவிஷன் வந்துடும். ஏசிக்கு வந்து இண்டிவிஜுவலாக பெட் போர்டில் 2.5 4 ஸ்கொயர் நம்ம இறக்கியிருக்கோம். இது ஹீட்டருக்கு தனியாக 2.5. இப்போ இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் ஹீட்டருக்கு ஒரு 2.5 செட்டு, ஏசிக்கு ஒரு 4 ஸ்கொயர் செட்டு, போர்டுக்கு வந்து 1.5 செட், 3 மெயின் செட்டு வருது இதில். நம்ம இப்போ ஹீட்ருனா ஹீட்டருக்கு மட்டும்தான் இண்டிவிஜுவலாக போயிடும் நம்மளுக்கு. இப்போ ஏசிக்கு தனியாக நியூட்ரல் தனியாக போயிடும், ஹீட்டருக்கு தனியாக நியூட்ரல் தனியாக போயிடும். எல்லாத்தையும் தனித்தனி லோடாக போடுங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே கண்டிஷனில் ஒர்க் ஆகிறப்ப தான் கரெக்டான லோடு இருக்கும். அதிகமாக ஒயரும் ஆகாது. இதேமாரி பிரித்து பிரித்து செஞ்சிங்கன்னா ஒயரும் அதிகமாக ஆகாது. சில பேர் 4 ஸ்கொயர் நம்ம இழுத்துட்டு வந்துட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஃபுல்லாக சிவிட்டு சிவிட்டு அடிப்பாங்க. அதனால் இண்டிவிஜுவலாக ட்ரிப்பு தான் ஆகாது. இப்போ லைட்டிங் லோடு 10 ஆம்ஸு, ஹீட்டருக்கு வந்து 16 ஆம்ஸு, நம்ம ஏசிக்கு வந்து 20 ஆம்ஸ் போடலாம். இது வந்து இன்னொரு ரூமு. இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஆனோமா பாத்ரூம் இருக்கிறதுனால பாத்ரூம் வச்சுட்டு ஒரு லைட்டுக்கு மட்டும் இங்கே சுவிட்சஸ் வச்சுருக்கோம் ரூமு உள்ளார போகிறதுக்கு. ரூமு சுவிட்சஸ்லாம் இந்த போர்டில் வந்துடும். இதுலேருந்து ஒரு 2 வே மட்டும் பெட் போர்டுக்கு போடுற மாதிரி வச்சுருக்கோம். இந்த ரூமுக்கு ஒரு 3 மெயின் செட்டு, 1.5 செட்டு நம்ம பவர் லோடுக்கு. நம்ம அடுத்தது வந்து நம்ம ஹீட்டருக்கு வந்து 2.5, இதுக்கு வந்து நம்ம ஏசிக்கு வந்து 4 ஸ்கொயர் எம்எம்மு.
எல்லாமே இதில் டீட்டெயிலாக wire இழுக்கிறப்ப போடலான்னு பார்த்தா பசங்க தான் இழுத்தது. நான் வந்து சொல்லிட்டு போயிடுவேன். வீடியோ நிறைய எடுக்க முடியல என்னால், நிறைய ஒர்க் நடக்குது. நம்ம வீடியோ நிறைய எடுக்க முடியல. நம்ம பழைய செல்லு தான் விவோவில் வச்சுருக்கோம். அந்த செல்லு தான் ஓரளவுக்கு கிளியராக எடுத்து போடுறேன். இப்போ நம்ம படிக்கட்டு ஏறுற இடத்துலலாம் லைட்டிங் அதிகமாக வச்சுருக்கோம். லைட்டிங் வீடியோ தனியாக போடுறோம் அது. ஏன்னா நிறைய லைட்டிங் ஃபிட்டிங் தான் போட்டிருக்கோம். இப்போ 2 வே கீழே போட்டுட்டு நம்ம கீழே போட்டுட்டு இங்கே வந்து தான் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 வேக்கு இங்கே ஒரு டியூப் லைட் அடிப்போம். பீடிங் லைட்டு தான் நிறைய அடிக்கிற ஒர்க் இருக்குது இதில். ஏன்னா பால் சீலிங் போடல, அதுக்கு பதிலாக மாற்ற நம்ம ஸ்பாட் லைட்டே ஒரு 30 ஸ்பாட் லைட் கிட்ட மேலே போட்டிருக்கோம். அந்த வீடியோ தனியாக போடுறோம். பீடிங் லைட்டு இல்லை ப்ரொஃபைல் லைட்னா கேட்டிருக்காங்க. எல்லாமே எடுக்கிறப்ப தனியாக உங்களுக்கு டீட்டெயிலாக போடுறேன். ப்ரொஃபைல் லைட்டுக்கு போடுங்கன்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கீங்க. நான் தனியாக போடுறேன். இதில் சாரத்தில் ஏறி ஒர்க் பண்ண நம்ம ஒர்க்கு முடித்தா தான் இந்த சாரத்தையே அவுத்து டைல்ஸ் போட முடியும். எலிவேஷனுக்கு எல்லாத்துக்கும் லைட்டு நிறைய கொடுத்துருக்கோம் அதில். ஏன்னா பால் சீலிங் இல்லை, பால் சீலிங்லாம் லைட்டிங் லோடு எவ்வளோ வேணுமோ ஏற்றலாம். நார்மல் சீலிங்கில் ஏற்ற முடியாது நம்ம. இது ஒரு ரூமு என்ட்ரன்ஸ் ஆனதுமா அங்கே ஒரு போர்டு வச்சுருக்கோம். அதில் வந்து 2 வே போடுற மாரி நான் தனியாக ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். ஃபுட் லாம்பு இதில் கேட்டிருக்காங்க, அதில் வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு 1.5 செட்டு தனித்தனியாக இழுத்துக்குங்க. நீங்கள் wire இழுக்கிறது ஈஸியான மெத்தட் தான். இப்போ ரூமுக்கு ஒரு மெயின் லைனை கொண்டு வந்துன்னா சர்க்கியூட் போர்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும் உங்களுக்கு. இங்கே வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட்டுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு 1.5 செட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து ஹீட்டருக்கு ஒரு 2.5 செட்டு. இதுமாரி தனித்தனியாக போடுங்க. அப்போ தான் நம்ம லைட்டிங் லோடுக்கு 10 ஆம்ஸ் போட்டுக்கலாம். ஹீட்டருக்கு வந்து 16 ஆம்ஸ் போட்டுக்கலாம். ஏசி வந்து 20 ஆம்ஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் ட்ரிப் ஆகும். ஏதாச்சும் ஒரு எரிஞ்சிச்சின்னா ட்ரிப் ஆகும். எனக்கு தெரிஞ்ச ஒர்க்கு தான் சொல்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சவங்க ஒரு நார்மலாக ஒதுக்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் இது. தெரியாதவங்களுக்காக தான் இவ்வளோ நம்ம சேனலே இருக்குது. ஃபுல்லாக வீடியோ பார்த்து நிறைய பேர் ஒர்க்கே கற்றுக்கிருக்காங்க. இது வந்து சும்மா சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுற மாரி கேட்டிருக்காங்க. இது லைட்டிங் என்ட்ரன்ஸ் ஆனாலும் லைட்டிங் போடுறதுக்காக ஒரு போர்டு வச்சுருக்கோம். ப்ளஸ் இந்த சைடு பார்த்திங்கன்னா சிஸ்டத்துக்கு ஒரு போர்டு 1.5 போட்டிருக்கோம். அது வந்து மேலே சுவிட்சஸ் இருக்கும், கீழே சாக்கெட் இருக்கும். இங்கே அந்த சிஸ்டம் வைக்கிறோமா அந்த இதை வச்சோம்னா நம்ம டேபிள் வச்ச பிறகு சாக்கெட் எல்லாம் கீழே இருக்கும். நம்ம மேலே மட்டும் சுவிட்சஸ் போட்டால் மட்டும் போதும். இந்த ரூமு ஓப்பனாக தான் இருக்கும். புக்ஸு தான் ரொம்ப அடுக்க போகிறாங்க. அதனால நம்ம அந்த சைடு தான் பாயிண்ட்டு கேட்கல. இந்த ஏரியா லைட்டிங் அதிகமாக வரதுனால இப்போது பாயிண்ட் எல்லாம் பால் சீலிங்கில் அந்த நார்மல் சீலிங்கில் wire இழுத்தாகுது. சாரம் போட்டதுனால ஃபுல்லாக wiring வேலை நடந்துட்டு இருக்குது. இப்போ ஃபுல்லாக wire இழுத்தாகுது. இப்போ லைட்டிங் லோடுனா 1 ஸ்கொயருமே போதும். நம்ம லைட்டிங் லோடு போர்டுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக கொண்டு வருமா, அது வந்து 1.5 தேவைப்படும். எல்லாமே தனித்தனியாக நம்ம நியூட்ரல் எல்லாமே தனித்தனியாக ஜாயின் அடித்து தனித்தனியாக இறக்கிடுவோம்.
இப்போ ஃபுல்லாக இதில் வந்து இந்த ஒரு போர்டுக்கு 1.5, அந்த போர்டுக்கு ஒரு 1.5, ஒரு மூணு மெயின் செட்டு மட்டும் இதுக்கு வந்துடும். இப்போ மாடிப்படி 2 வே ப்ளஸ் இதுக்கு உள்ளார மாடிப்படிக்கு போகிறதுக்கு ஒரு 2 வே இருக்குது. இந்த மாடிப்படிக்கு இங்கே வந்து வாஷிங் மிஷின் வருது, இதுக்கு ஒரு 2 வே போட்டாச்சு. இங்கே வந்து சர்க்கியூட் போர்டு தனியாக கீழேருந்து நம்ம 3 பேஸை கொண்டு வந்து மேலே வந்து சர்க்கியூட் போர்டை பிரிச்சுப்போம். கீழே ரோட்டு switch தான் ஒர்க் ஆகும், ப்ளஸ் மேலே மட்டும் சர்க்கியூட்டை பிரிச்சுப்போம். இதனால் wire மிச்சமாகும் உங்களுக்கு. மேலே இருந்து கீழே இறங்குறதுக்கு பதிலாக இங்கேருந்து ஒரு 4 மெயினை கொண்டு வந்துட்டு நம்ம 3 மெயினை கொண்டு வந்துட்டு நம்ம பிரிச்சுக்கலாம். இங்கே வந்து வாஷிங் மிஷின் வருது, அதுக்கு ஒரு 2.5 செட்டு வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து 1.5 செட்டு சும்மா லைட்டிங் 1.5 செட்டு வச்சாச்சு.
லோடு.
இப்போ இந்த ரூமு இன்னொரு ரூம் இருக்குது. இந்த வீட்டில் ஒரு 4 ரூம் இருக்குது. ஃபுல்லாக இதுலேயும் 1.5 செட்டு இதில் கொண்டு வந்தாச்சு. ஏசிக்கு தான் தனியாக பெட் போர்ட்லேயே நம்ம இறக்கிப்போம், பெட் போர்டு ஃபுல்லாக இறக்கிப்போம். இதில் வந்து டிவிக்கு தனியாக கேட்டிருக்காங்க இந்த ரூமில் மட்டும். இதில் வந்து நம்ம <coughs> பெட் போர்டு இதிலே நம்ம பால்கனி இருக்குது. பால்கனியில் வந்து எலிவேஷன் லைட்டு எல்லாமே உள்ளார வந்துடும். ஏன்னா வெளியில் வச்சா சாரல் அடிக்கும், அதனால் உள்ளாரே வச்சாச்சு. ஏன்னா அந்த ரூமில் உள்ளவங்க தான் பால்கனி யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இங்கே ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு 4 பாத்ரூம் இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து 2.5 செட்டு அதேமாரி காமனாக உள்ளது தான். நீங்கள் ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் சென்டரில் ஃபேன் பாக்ஸில் வந்து மெயின் இறக்கிட்டா ஒரு 4 சைடு இறக்கிக்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் அதுக்கு நேராக போர்டுக்கு நேராக இறக்குனாங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு 4 போர்டு இருக்குதுன்னா அதில் போய் நேராக இறக்க முடியாது அதில். அதனால ஃபேன் பாக்ஸில் வச்சு பிரிச்சிக்கிங்க. இப்போ வந்து மேலே வந்து படிக்கட்டு ஏறணுன்னா மேலே ஒரு போர்டு வச்சுருக்கோம், கீழேருந்து 2 வே போட்டுட்டு போகிறதுக்காக. ப்ளஸ் இது போனோன்னுமே வெளி லைட்டு எல்லாமே போட்டுக்கலாம். நம்ம ஹெட்ரூம் இருக்குதா அந்த சைடு வெளி லைட்லாம் போட்டால் கீழே போட்டிங்கன்னா கீழே wire அங்கேருந்து லென்த்தில் இழுத்து திரும்பி யூஸ் பண்ணுறது wire லென்த்து அதிகமாக போகும். சுவிட்சஸ் திரும்பி மறந்துட்டாங்கன்னா திரும்பி கீழேருந்து போட்டுட்டு வரணும். அதுக்காக தான் 2 வே வச்சுருக்கோம். இந்த ஹெட்ரூமை சுற்றிலும் லைட்டிங்கு ஃபுல்லாக வச்சுருக்கோம். இந்த எலிவேஷன் லைட்டு மட்டும் நம்மளுக்கு வந்து கீழேருந்து வந்துடும். நம்ம போர்ட்டிக்கல் கீழே போட்டால் ஃப்ரண்டில் வந்து எலிவேஷன் லைட்டு எல்லாமே வந்துடும். ஏன்னா இப்போ ஒரே ஒரு லைட்டுக்காக ரூமில் போய் எலிவேஷன் லைட்லாம் போட முடியாது. அதனால் அடிஷ்னலாக 2 மெயின் தூக்கி வச்சுருக்கோம். என்னத்துக்குன்னா மேலே ஷீட்டு போட்டாங்கன்னா அதில் வந்து wiring பண்ணிவிட்டு அதில் லைட்டிங் கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாம். அதனால் மெயின் லைனு நம்ம இப்போ பிற்காலத்தில் தேவைப்படுறது எல்லாத்தையும் நம்ம தூக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும். திரும்பி நம்ம ஒர்க் பார்த்தோன்னா ரீ ஒர்க்கு பார்த்தோன்னா நம்ம வீடுக்கு wiring பண்ணோன்னா ஒரு 10 வருஷத்துக்கு ஓப்பனில் எந்த ஒயரிங்கும் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு wiring பண்ணால் தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். அதேமாரி பண்ணால் தான் ஒர்க்கும் தரமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.